Hi friends, welcome to Suresh channel.
சரி, அந்த பொண்ணு இங்க வந்திருந்தா ஓகே.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பொங்கல் செலிப்ரேஷன் பிளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதே கம்பெனி.
முதல்ல நம்ம சூரிய பகவானுக்கு பொங்கலை படைக்கணும். அதுக்காக பொங்கல் பானையில் மஞ்சள் குங்குமம் வச்சு பட்டை போட்டு நாங்கள் அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். நாங்கள் எப்போவுமே பொங்கலை அடுப்பில் தான் செய்வோம். முதல் தண்ணியை மட்டும் ஊற்றி வச்சுருக்கோம். இதே மாதிரி அடுப்பு ஃபுல்லாக அழகாக கோலம் போட்டு அடுப்பையும் குங்குமம் மஞ்சள் வச்சு வச்சுருக்கோம்.
ஸோ அவனை வீட்டுல வர வச்சு காட்டு. போயிட்டு தான் இருக்கு.
இவ தான் எங்கள் வீட்டு பூனை, ரொம்ப அழகாக இருக்கால.
ஐயோ, நம்ம டியூட்டி தான். இவ்வளோ வேலை கொடுத்துட்டே இருக்காங்கன்னா
இப்போது தண்ணி சூடேறிச்சு, பாலை ஊற்றிக்கலாம்.
அவங்க அந்த பொண்ணு எதுக்காக வேணாலும் கிளம்பு. அந்த பொண்ணு எந்த ஆபத்து வேணாலும் பார்த்துக்கிறேன். வாத்தி கொண்டு
பால் காயிட்டும் தட்டை போட்டுக்கலாம்.
ஒரு பீட்டா கேஸ் சொன்னாரு. இந்த பொண்ணோட போட்டோ காட்டு. நம்ம சரௌண்டிங்ல இருக்க எல்லா சேல்ஸும் காட்டு. நான் வந்துட்டேன். ஓவர்.
பொங்கல் பொங்க போகுதுன்னு நினைக்கிறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்போது அரிசி கழுவி போட்டுக்கலாம்.
சாதம் நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா தெரியும், நல்லா குழஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் வெல்லத்தை துருவி சேர்த்துக்கலாம்.
போடா.
ஏலக்காவை நான் முன்னாடியே சேர்த்துருக்கேன். இப்போ நெய்யை சேர்த்துக்கலாம்.
எங்க போயிட்டு வர? மிஷின் மிஷின்
திராட்சை, முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பொங்கல் இப்படி தான் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த பொங்கல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பொங்கல் ரெடி, வாங்க சாமி கும்பிடலாம். நாங்கள் சூரிய பகவானுக்கு வெளியவே படைச்சிருவோம். இப்போ சாமி கும்பிட்டுக்கலாம். இதே மாதிரி வாழைக்காய், கத்திரிக்காய், சேப்பங்கிழங்கு, பீன்ஸ், கேரட்னு காய் கொஞ்சம் வைக்கணும். பூ பழம் எல்லாமே வைக்கணும். தேங்காவை வந்து கற்பூரத்தில் காட்டி தேங்காவை உடச்சி எடுத்துக்கணும். சூரிய பகவானுக்கு கற்பூரம் காட்டிக்கலாம். இவங்க தான் எங்கள் தாத்தா பாட்டி. இவங்களுக்கும் நாங்கள் சாம் சாமிக்கு படைச்சிருக்கோம். எங்கள் வீட்டில் சாமி ஃபோட்டோலாம் அவ்வளோவா இருக்காது. எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் அத்தை ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். அவங்க தான் எங்களுக்கு சாமி. நான் அவங்க ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்ற வீடியோங்களையும் போய் பாருங்கள்.